ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வண்டலூர் ஜூக்கு வந்திருக்கோம். பாருங்க, கார் பார்க்கிங்கில் நிற்கிறோம். இறங்கலாமா?
மண்டை காய் தான் நமக்கு என்ன
கிளம்பி இறங்கியாச்சு. அப்படி ஹாய் சொல்லு. ஹாய். அப்புறம் ஹாய் சொல்லு. இங்கே பாய்.
ஓகே, இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்னலாம் இருக்குங்க உள்ள, என்னென்ன அனிமல்ஸ் பார்க்கலாம், எதில் போனால் என்னென்ன பார்க்கலாம், என்னென்ன பார்க்க முடியாது, நாங்கள் எதில் போனோம் எல்லாமே வந்து வீடியோவில் பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
சரி, இங்கே டைகர் ஒயிட்டு ஒயிட் டைகர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவ அடம் முடிச்சுக்கிட்டே இருந்தா. வெயிலாக வேறு இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. பார்ப்போம் வாங்க, என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இங்கே வந்து மெயினாக அஃப்ரி வரதுக்கு காரணம் வந்து ஒயிட் பீகாக் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலான்னா அவள் வேறு தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா. ஒயிட் பீகாக் இருக்கா பார்க்கலாமா என்னென்னு பார்ப்போம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், இது உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகலாம். அஃப்ரி என்ன பார்க்க போறீங்க? ஆ? கரடி பாப்பா, மயில் பாப்பியா? ஃபிஷ்.
இன்றைக்கி இந்த வெயிலில் இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமே இந்த அஃப்ரியும் இந்த ஹரியும் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேருமே நேற்று சென்னைக்கு போ ஊருக்கு வந்திருந்தப்போ வந்து பார்த்துட்டு நாங்கள்
டிக்கெட் எவ்வளோ? எட்டு டிக்கெட்டு.
பெரியவங்களுக்கு இரநூறுவா, சின்ன பிள்ளைங்களுக்கு ஐம்பது ரூபா.
ஓகே. அப்புறம்
நம்ம என்ன எடுத்து இல்லைல்ல?
இல்லையே, செக் பண்ணணுமா? செக் பண்ணணுமா? தேவி தேவி என்ன ஃப்ரீ வீடியோ எடுங்க, நான் போகிறேன். ஃப்ரீ வீடியோ எடுங்க.
எல்லாரும் அந்த பக்கம் போகிறாங்க, நான் மட்டும் வா பேபி இந்த பக்கம் போவோன்னு சொன்னேன். அங்கே போகாத பேய் இருக்கும், இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டு பேபி கூப்பிட்டு போயிடுச்சு. வாங்க போவோம். வைல்டு அனிமல்ஸ் அப்படின்னேன் பேபிகிட்ட. உன்னை விட பெரிய அனிமல்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு
ஓகே. பெரிய ஆளுக்கு எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபாயா? சின்ன பிள்ளைக்கு ஐம்பது ரூபாயாம். இதோ இந்த பஸ்ஸு, இந்த வண்டியில் தான் கூட்டிகிட்டு போவாங்களாம். அஃப்ரா இந்த வர வர அஃப்ரா மாமாட்ட இருக்கீங்களாமே.
காசு கொடு பேபி.
ஃப்ரெண்ட்ஸ், வண்டிக்கு வந்து காருக்கு வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். ஒரு மணி நேரம் ஆகும். வந்து நார்மல் வண்டியாக இருந்துச்சுன்னா கால் மணி நேரத்தில் வந்துடும். நாங்கள் வந்து பேட்ரி வண்டி கேட்டிருக்கோம். அது வந்து நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அந்த டிக்கெட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. பேட்ரி வண்டிக்கு ரெண்டு வகையாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே வந்து ஒரே டிக்கெட்டு ப்ரைஸ் ஒன்று தான். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். சரி பரவாயில்ல, நம்ம வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம்.
அதில் எப்படி இருக்குது, எங்கே எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, என்னென்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அத்தை மாட்டு போ. ம் உட்கார வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நார்மல் வேனு. இது நார்மல் வேனு ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே அமௌண்ட்டு வந்து டிக்கெட் வந்து ஒன்று தான். பட் இது வந்து நார்மல் வேனு. இது வந்து நம்ம சரியாக வீடியோஸ்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பேட்ரி கேட்டிருக்கோம்.
என்னது என்னது என்னமோ இங்கே இருக்காங்க. ஏய் என்னமோ உட்காந்துருக்கு.
இங்க பாரு பின்னாடி.
அங்க பாருங்க,
குரங்கு.
அந்த மரத்துல உட்காந்துருக்கு.
இந்தா இருக்கு, தெரியுதுங்க.
எப்போ என்ன உட்காந்துருக்கு? ஐயோ மரம்
நிறைய மங்கீஸ், பிளாக் மங்கி
படுத்து கிடக்கு. ரக்கூன்
கொண்டா பேச வராங்க.
எத்தனது வேற ஒட்டுல உட்காந்துருக்கு, பயமா இருக்கு.
பிடிச்சிக்கோ.
மங்கி அங்க பாரு, கூலிங்கா இருக்கிறதுக்காண்டி தண்ணி
சிம்பான்சி.
இந்த அங்க பாரு,
சிம்பான்சி
அந்த கம்பியில வந்து
ஒழுங்கா தெரியல, ஏதோ மங்கி உட்காந்துருக்கு.
ஆனா நடந்து போறவங்க நல்லா பார்க்கலாம் போல இருக்கே.
ரொம்ப அவ்வளோ
ஆ
இங்க பாருங்க, இந்த ஊஞ்சல்ல உட்காந்துருக்கு.
அந்த அந்த ஊஞ்சல்ல உட்காந்துருக்கு.
இங்க பாருங்க, ஊஞ்சல்ல
இந்த ஊஞ்சல்ல ஆமா
ஆ அந்த ஊஞ்சல்ல பாருங்க மடிது,
இங்க பாருங்க, தெரியுதா?
ஆமா.
அந்த கம்பி வேற போட்டு அடைச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, தலைவர் உட்காந்துருக்காரு.
நல்லா பெருசா இருக்காரு.
அங்க பாருங்க, கை எடுத்துருச்சு, இறங்கு இறங்குது.
இங்க பாருங்க, ஊஞ்சல் விளையாடுறாரு போல இருக்கு.
நம்ம உருவ சைஸுக்கே இருக்கு. அங்க பாரு, அழகா உட்காந்துருக்கு.
ஆமா, நம்மள விடவே பெருசாதான் இருக்கு.
நம்ம நடந்து போயிருந்தா எல்லாமே
நான் கொஞ்சம் வண்டியில போறதுனால ஒழுங்கா பார்க்க முடியல.
ஆனா நடந்து
நடந்து போயிருந்தோம்னா நல்லா பார்க்கலாம். ரொம்ப தூரம், பாப்பாலாம் வச்சுக்கிட்டு நடக்க முடியல.
சனி ஞாயிறுலலாம் ரொம்ப க்ரௌடா இருக்கும் போல, பிள்ளைங்களை பார்த்து கூப்பிடுவாங்க.
கிளிலாம் இருக்கு.
செவன் டேஸ்.
ஏ அங்க பாருங்க, கருங்கோழி. இங்க பாரு,
எங்கம்மா? இங்க பாரு மான் மது, மது இங்க பாரு மான் பாரு.
என்ன ஆடு மாதிரி நிக்குது. அங்க பாருங்க, மான் நிக்குது.
ஓ நம்ம ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கு,
அங்க பாருங்க, எத்தனை நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கு. எப்படி இருக்கு பாரு மது.
ஏ இந்த கொம்பு அழகா இருக்கு அதுக்கு.
ஆ அழகு.
இங்க பாருங்க கொம்பு. இந்த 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 மான் அழகா இருக்கு.
பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி தெரியும்.
இதோ இந்த மான் அழகா இருக்கு.
இதோ இங்க இருக்குது பாருங்க
ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்களை கூப்பிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
கொம்பு வச்சு
ஒண்ணு,
நல்லா என்ஜாய் பண்ணலாம் பிள்ளைங்க.
கொம்பு வச்சுக்கிட்டு. இதை பார்த்தா மட்டும்தான் மான் மாதிரி தெரியுது.
இங்க ஒண்ணு வரி வரியா இருக்கு. அங்க பாருங்க, இங்க பாருங்க, கொம்பு
டிஃப்ரெண்டா இருக்கு பாரு, கொம்பு
இங்க பாருங்க,
வச்சிருக்கு.
வளைஞ்சு வளைஞ்சு வளைஞ்சு.
ஆஹ் பாருங்க, நான் இப்ப ஜூம் பண்ணி காட்டுறேன். புள்ளிமான். ஆனா நம்ம இப்ப எட்டிந்து
இது புள்ளிமான்.
இந்த பக்கம் பாரு மது, புள்ளி மான் இருக்கு,
புள்ளிமான்,
நெருப்பு கோழி.
நெருப்பு கோழி.
இந்த பக்கம் பாரு மது, புள்ளிமான் புள்ளிமான்.
இந்த பக்கம் பாருங்க, புள்ளி மானா. அங்க பாருங்க, புள்ளி புள்ளியா இருக்கு.
மான்லயே எத்தனை மூணு வகை பார்த்துருக்கோம்.
கொக்கோவா இது? இங்க பாருங்க, பாருங்க, எல்லாம் புள்ளி புள்ளியா இருக்கு.
இப்ப இன்னும் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம்.
இங்க நிறைய பெருசா இருக்கு கொம்பு அதுக்கு.
நிறைய இருக்காமே.
ஏன் வெறும் ஃபுல்லாவே மானு தான்.
பெருசா இருக்கு.
இந்த இடம் ஃபுல்லாவே பெரிய கிரவுண்டா இருக்கு, அது ஃபுல்லாவே மானு.
அங்க பாரு,
இதை பாருங்க, இங்க நிறைய இருக்கு.
எருமை மாடு. எங்க அப்பா கேட்டாங்க, எருமை மாடை பார்க்க போறோம்னு. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய எருமை மாடு.
காட்டு எருமையா மது?
இங்கதான் பெருசா நிக்குது. காட்டு எருமை.
காட்டெருமை
ஆ காட்டு எருமை.
காட்டு எருமைடா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெருசா இருக்கு.
கொம்பு பெருசா இருக்கு. இங்க பெருசு பெருசா நிக்குது மான்.
சின்னதா பார்த்தாலே தெரியுமா இருக்கும்.
யாரும் இந்த மாதிரி திட்டாதீங்க, எருமைங்க மாடுங்க. அதான் இந்த பக்கம் பாரு மது, மது இந்த பக்கம் பாரு மானு. மேல டைகர் இருக்கு.
மேலே லெஃப்டில் டைகர் இருக்கு. நம்ம இப்போ போகிறோம் நடந்து.
இது மேல ஏறி போனா டைகர் இருக்குமா, போய் பார்த்துட்டு வருவோம். இந்த இடம் இங்க இருந்து போவோம்.
மேலே லெஃப்டில் டைகர் வந்து மேலே வந்து டைகர் இருக்குன்னு சொல்லிருக்காங்க.
இங்க இங்க இங்க
ஏய் தமிழுக்கு ஃபோட்டோ ஒன்று எடுங்க. வண்டலூர் zoo.
இது என்ன? இது கங்காருவா? இது இதோ அங்க இருக்கு.
இது என்னது எனக்கே தெரியலையே.
அது என்ன மான்ல ஒரு வகைன்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஆமாம்,
என்னன்னு தெரியல.
இது ஏதோ ஒரு மான் வகை தான், அது என்னன்னு தெரியல. கொம்பு கொம்பை பார்த்தா மான் மாதிரி தெரியுது.
இங்க இருந்து நான் இங்க இருந்து எடுக்கவா ஃபுல்லா? இங்க இருந்து எடுத்தாதான் ஃபுல்லா வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஏறி வந்துட்டேன். முடியல, மூச்சு வாங்குது.
கூப்பிடு புலி.
ம் இது என்ன
வா வா சொல்லு, வா வா வா, இங்கே இங்கே வா.
அங்கே படுத்திருக்கு
படுத்துருச்சுடா, படுத்துருச்சு, படுத்துருச்சா?
புளியம்மா.
படுத்தே விட்டானே.
நீ பாத்தியா? அது உள்ள வா, உள்ள எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காத, எப்படி வா.
இந்த வர்றா. இந்த வேலை நீ பண்ணுவேன்னா இறக்கி விட்டுருவேன். அங்கே பாரு, எதுக்கு வந்தோம்? புலி எப்படி படுத்துருக்கு பாரு. புளிய பாடுறா, புளி இங்கே பாடுறா,
அப்புறம் இங்கே வா.
எப்படி இருக்கு புலி? ஏ அபி தம்பி, புளி எப்படி இருக்கு?
புலி இங்கே என்ன கிடக்கு? இங்கே ஏன்டா புலி கிடக்கு? அதான் புளி வச்சிருக்காங்க. ம் ம் தூ இந்த அங்க இங்க வாங்க. ஒரு ஆள் சோர்ந்துட்டாங்க, டல் ஆயிட்டாங்க. கஷ்டப்பட்டு ஏறணும். இறங்கும்போது அதுவாகவே தள்ளிக்கிட்டு போகுது. இறங்கும்போது அதுவே கூட்டிகிட்டு போகுது.
சிங்கம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அது இருக்கிற இடத்துல தான் அது இருக்கும். அதனால தான் அப்படி வச்சிருக்காங்க.
அது தெரியலையே மது.
ஏ ஜோருக்கு படுறா சாய் ஜெயிச்சோ இன்னொரு சிங்கம் தெரியுது பாரு.
சிங்கத்தை சிங்கத்தை கூப்பிடு, திரும்ப சொல்லு.
ஆ இதோ ஃபீமேல் சிங்கம்.
சிங்கம் திரும்ப.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க லேடிஸ் படுத்துருக்காங்க,
இரு, இவங்க இவங்க போனாதான் தெரியும்.
சிங்கம்
அசைகிறாங்க பாருங்க.
காது விழ மாட்டேங்கிறான் நம்ம.
ஏய் இங்க வா. நாய்க்குட்டி சிங்கம்
ஆமா, இந்த கிடக்கு பாருங்க.
இந்த அதில் படுத்திருக்காங்க.
சிங்கம் திரும்பினா நல்லா இருக்கும்.
இவங்க பாய்ஸ், இங்கே இருக்கிறவங்க வந்து பாய்ஸு, பின்னாடி திரும்பியிருக்காங்க.
திருப்பி
அவங்க கேர்ள்ஸ், அந்த பக்கம் இருந்தவங்க கேர்ள்ஸ் அங்கே படுத்திருக்காங்க.
சிங்கம் ஏய் திரும்பு.
ஏ பத்து நிமிஷம் சென்று வர சொன்னாங்க, வாங்க.
ஆமா வாங்க. ஏய் திரும்பு திரும்பு.
ஏய்
அந்த சிங்கம் பாத்தீங்களா?
இங்கே பாருப்பா, பார்க்க மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படிலாம் பார்க்க மாட்றாங்க பாருங்க.
ஏய் ஏய் நீ வேற இருங்கடா. போங்கடா, நானும் வெயில்ல நொந்து போயிட்டு திறந்துச்சு.
லைட்டாக திரும்புகிறாங்க.
காட்டினாங்க எங்க
அங்கங்க மான்.
கிட்டவே இருந்து
ஓப்பனா விட்டுருக்காங்க.
ஆமா,
அடுத்தது அங்கே நிப்பாட்டிடுவாங்க போல இருக்கு.
ஒயிட் டைகரா?
ஒயிட் டைகர், ஒயிட் டைகரா?
தோ ஒயிட் டைகர் ஒயிட்டா இருக்கும். குளத்துக்குள்ள கிடக்கும் பாருங்க. ஆ தண்ணிக்குள்ள தான் கிடக்கு.
அப்படியே வா, அப்படியே வா. நில்லு நில்லு.
எங்க இருக்காரு?
White tiger.
White கலர்ல இருக்கா? ஒயிட் கலர்ல இருக்குல்ல? மூணு இருக்கு. கூப்பிடு புலி.
என்ன இதை இங்க படுத்திருக்காரு. இவங்களும் மூஞ்ச கட்ட மாட்டாங்களா?
ஏய் ஏன் எல்லாம் மூஞ்சி காட்ட மாட்டேங்க தம்பி?
அது அடிக்கிற வெயிலுக்கு திரும்ப வருது.
புலி வெள்ளை புலி
அங்க அவனு பாக்குது.
வெள்ளை புலி.
புலி எங்க இருக்கு? எப்படி கடிக்கும்?
அடுத்து என்ன இருக்கு பாப்போம்.
அடுத்த வண்டி வந்து வந்து நிற்கிது. அதே மாதிரி டூ மினிட்ஸ் எல்லாரும் பார்க்கறதுக்கு இறங்குறாங்க. எல்லாமே அப்படிதான்.
இதோ நிக்குது, உட்காந்துருக்கு.
இங்கே பார்த்துட்டோம்.
ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தால வெளியில வர.
நெக்ஸ்ட் அடுத்தது என்னன்னு பார்ப்போம்.
ரொம்ப நேரம் விடு.
இந்த கரடிலாம் இருக்குன்னாங்க அங்க.
நம்ம சாட்சி ஒண்ணுமே எடுக்கல. அது கூண்டுக்குள்ள போக போகுது. அங்க பாரு, கூண்டு இருக்கு, அதுக்குள்ள போக போகுது.
ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ நான் ஆட்டோவில், அது வண்டியில் போகிறனால ஆட்டோமேட்டிக்காக ஆடுது. அடே நான் விழுந்துட போகிறேன்.
ஏ திருப்புறாங்க டக்குன்னு.
அப்போ ஒயிட் பீகாக்ல எங்கடா?
ஆஃப் பண்ணி
ஹைனா இருக்கா?
அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்குடா ஜாலியா. அங்கே பாரேன், திரும்பி திரும்பி அங்கேயே தான் நடக்குது, உள்ளே போக மாட்டேது.
வாக்கிங் போகுது.
வாக்கிங் வாக்கிங்
உள்ள கூண்டு, அதுல தான் சாப்பாடு போடுவாங்க. அந்த கூண்டு உள்ள போகாது, அதை அடைச்சிருக்காங்க பாருங்க.
அது ஜாலியா இருக்குல்ல.
இங்கே இருங்க, ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் வந்துருக்காங்க. ஏ
ஏ பஸ் இங்க வருது.
இதுதான் வாடகை cycle, battery cycle, normal cycle இருக்குது.
என்னன்னா ஹைனா இருக்கா என்ன?
காணா
ஹைனா எங்கே ஹைனா?
ஒண்ணுமே இல்லை.
கீழே படுத்திருக்காமே. எங்க படுத்திருக்கு? எங்கடா என்ன?
எங்க இருக்கு?
தூ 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 கால் தெரியுது. தூ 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 அந்த கொட்டாய் கிட்ட கால் மட்டும் தெரியுது.
எங்க தெரியுது?
உட்காரு.
கொட்டாய் கிட்ட பாரு, கால் மட்டும் தெரியுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, அந்த லைட்டா தெரியுது.
தரையோட தரையா இருக்கு.
ஹரி கண்டுபிடிச்சிட்டான். ஹரி டேலண்ட் பர்சன் தான்ப்பா.
இல்ல வெயில் அடிக்குது.
அது காது மட்டும் அசைஞ்சிச்சா கண்டுபிடிச்சிட்டான்.
இவ்வளவு தூரம் எப்படி தான் நடந்து?
ஆ அப்பா அவங்க நடக்கிறாங்க பாருலாம்.
தடுப்பு இருக்கு.
இருந்தாலும் ஒரு கால் வச்சு இது பண்ணிக்க மது.
கண்டு நினைக்கிறாங்க.
ஏய் சிறுத்தை,
தம்பி இங்க வாடா,
சிறுத்தை இங்க வா, கொஞ்சம் மூஞ்ச கம்மி. சிறுத்தை ஏய்
இங்க பாரு.
சிறுத்தை மூஞ்ச கம்மி. ஏய் சிறுத்தை
ஏ வர வர
வர வர வர வர வர.
அங்க ஒரு வந்துட்டாரு.
ஏன்டி கத்துறீங்க?
இது மாதிரி போஸ்ட் கொடுத்தாலும் நல்லா இருக்கும்.
ஆ
அங்க பாருங்க தலைவரை
அதனால
அது கூப்பிட்டோன்னே பாருங்க மதிச்சு ஏஞ்சி வருது.
கெத்தா இருக்கிற. அங்க பாருங்க கெத்தா.
எங்க பாரு போஸ் கொடுக்குறா.
இங்க வா, அங்க கொடுத்ததுக்கு மேல போஸ்ட் காமிக்கிறோம்.
ஆ இவன் ரொம்ப நல்லவன், கூப்பிட்டோன்னா வந்து காமிச்சிருக்கான் பாரு.
ஆ நீ குட்டுடா, நீ குட்டு பைடா, நீ குட் பைடா.
அங்க பாருங்க கெத்தா தலைவரா படுத்திருக்காரு பாருங்க. சிறுத்தை நீ கெத்துதான்.
ஆனா ஒண்ணு ஒண்ணுதான் இருக்குயா.
ஆமா
கொதிக்குதுடி.
அப்படி டான்சர். தண்ணி நனைஞ்சிட்டு.
போந்தா புடி.
நாங்க தண்ணியில விளையாண்டோம்.
ஏ வாங்க ஏறுங்க.
ஏத்தாங்க, அவ்வளவுதான். வாங்க.
அவங்க யூடியூபராக இருக்குன்னு நினைக்கிறேன். சிக்கு ஏ கொடையாது.
ஏன் தம்பி அங்க மழை பெய்யல, கொடை எடுத்துட்டு வந்திருக்கா.
தப்பா நினைச்சிட்டு.
அப்படி இது பீகாக்கு மட்டும் காமிச்சா போ.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு வந்து நல்லா சுற்றி பார்க்கணும், எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் வண்டியிலையாவது இல்லை நடந்தாவது போங்க. இல்லை சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுன்னா பேட்ரி சைக்கிள்லாம் இருக்குது, அந்த மாதிரி எடுத்து போங்க. இந்த வண்டியில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஒரு சில இதுதான் இந்த வீடியோஸில் காமிச்சது மட்டும்தான் பார்க்கலாம், எக்ஸ்ட்ரா எதையும் பார்க்க முடியாது.
ஆமா, இந்தாங்க எகிரி மேலே ஏறி ஏறி நிக்குது.
நம்ம நிறையா இல்லை சேட் நியூஸ் என்னென்னா, அஃப்ரி ஆசைப்பட்டு வந்த மாதிரி ஒயிட் பீகாக்லாம் இதில் பார்க்கல. எங்களுக்கு அதெல்லாம் அவங்க காட்டலை. ஒரு வேளை இருந்துச்சா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியல.
ஒரு வாயை திறக்குது பாரு. அங்க பாரு, மேல பாரு, பெருசு பாரு.
அது அம்மாவும் பிள்ளையும் பா.
அதோட குட்டி அது.
இன்னும் குட்டிலாம் இருக்கு. கண்ணாடி விரியன் கூப்பிடு மது. மது அப்படியே கூப்பிட்டா கையப்படி. இங்கே வந்து ஸ்னேக்கு பாம்பு ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து சரியாக இந்த வீடியோவில் வந்து சரியாக தெரிய மாட்டுது. அந்த டோர் கொஞ்சம் கிளியராக இல்லை. அந்த கிளாஸ்லாம் கொஞ்சம் கிளியராக இருந்துச்சுன்னா நல்லா தெரியும். இது சாரை பாம்பு. இந்த அந்த பானை உள்ளே தெரிஞ்சிருக்கும், பானை உள்ளே படுத்துருந்துச்சு.
இந்திய நாகம்,
இந்தியன் நாகம்மா இது உள்ளே படுத்துருக்கு. எல்லாமே உள்ளே உள்ளே போய் இந்த வெயிலுக்கு உள்ளே போய் எல்லாம் படுத்துருச்சு. இங்கே பாம்புலாம் நிறைய ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. பட் நமக்கு வீடியோ அதில் சரியாக எடுக்க முடியல. எடுத்தாலும் அது ஒழுங்காக தெரியல. இது பச்சை பாம்பு, அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த கிளையிலலாம் படுத்துருக்கு, அது பச்சை பாம்பு. இது வந்து சாரை பாம்பு. எல்லாமே இந்த வெயிலுக்கு போய் உள்ளே உள்ளே போய் படுத்துருச்சு. அதனால் தெரியல, வெளியில இருந்தால் தானே தெரியும். இந்திய நாகம்மா கோப்ரா.
இந்திய நாகம்.
இதுவும் உள்ளே போய் படுத்திருக்கு. ஜூம் பண்ணால் லைட்டாக தெரியுது. அது அந்த கிளாஸ் வந்து நமக்கு கிளியராக இல்லை. சரி, நேரில் பார்த்தா கொஞ்சம் பார்க்கலாம், நமக்கு அந்த வீடியோவில் சரியாக தெரியல.
இவங்க ஃபாரின் பாம்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நல்லா கலராக இருக்காங்க. அப்புறம் ஆவைம்மா, அப்புறம் அவ என்னமோ பார்க்குறா, ஏன் அப்படி பார்க்குறா? அப்புறம் ஆவைங்க ஆவைங்கடி.
அவன் வாட்டு மிளகானோட வரான் அவன் மட்டும் தனியாக.
உச்சு. ஆமாக்கா. ம் ம்
வாரிசு மறுபடியும் எல்லாருக்கும்.
ம்
அடுத்து வாட்டர் மெலன் நல்லா இருக்கும்.
என்ன ஜூஸ் இது?
கூலிங் இல்லை, புளிப்பு இல்லை, இனிப்பு இல்லை, பச்சை தண்ணி முப்பது ரூபா.
ம், அதையும் சொல்லு, அப்போ தான் நம்ம கடையோட அருமை தெரியும்.
பாருங்க, ஃபோனில் பின்னாடி இல்லை, இவ்வளோ தான் போகணும்.
ஏ மனசாட்சி வேணாம், தின்னுப்புட்டு அப்படியே தர்றாங்க.
தந்தாங்க. வேறு ஓட்டையா லெமன் ஜூஸ் பேர் லெமன் இல்லை.
உடஞ்சி போச்சு.
இப்போ என்னத்துக்கு வாங்குனீங்க?
தண்ணி கா
என்னடா திங்கிறா?
ஐஸ்கிரீமு நல்லா இருக்கா?
திங்கிறீங்களா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? மாமாக்கு மாமாக்கு தாங்க.
ம் அதெல்லாம் தர முடியாது.
விழுந்துடாது எனக்கு.
அத்தம்மாக்கு அத்தம்மாக்கு ஆ அம்மா அத்தம்மாக்கு ஆ ஆ ஆ.
நீ ஆவைம்மா, ஆவை. அப்புறம் சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இதெல்லாம் நடந்தாலும் பார்க்க முடியாது இந்த வெயில்ல எல்லாம். சாயங்காலம் நேரமாக இருந்தால் நல்லா இருக்காம்மா? ஆ சூப்பராக இருக்கா?
அதுல பவுண்டர் பாட்டில் நான் போட்டேன்டா, அதை எடுத்துட்டு வராத வீட்டுக்கு.
ஆ.
பவுண்டா பாட்டிலா? தண்ணி பாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன்.
நம்ம தண்ணி பாட்டில் தான்.
எல்லாத்தையும் ஒன்று ரெண்டுன்னு வாங்கிட்டு வந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வண்டலூர் ஜூக்கு ஒரு பெரிய பாய் காமிச்சிட்டு கிளம்பிட்டோம். எல்லாம் வந்து நூடுல்ஸ் ஆனது தான் மிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.